அதே உட்கார்வெйда மேது மேது வாப்புனக்கு பண்ட போவது நல்லா இருந்துச்சா? ஏ அதெல்லாம் விட்டுற அதெல்லாம் பேசாதடா. அப்ப ராசா வந்து உட்கார் வெயிங்கற. என்ன புள்ள தாச்சு புள்ள தண்ணிக்கிட்டுட்டு நீ இடி போடிச்சுப்ையறதே. உட்கார் மேது உட்கார்வெйда. சமாதான பண்ணு நல்லா நல்லா குடிடா. ஐயோ டேடே தண்ணி ஊற்றாதடா அப்பா. ஐயோ! ஏப்பு ஏப்பு. எப்ப நாளைக்கு உட்கார்andırவியா? ஏ உட்கார முடியலடா அப்பா. நல்லா குடி குடி மேது உட்கார்வெйда. மேது வாளை உட்கார். உயோயோ நாம என்ன தாரோட போட்டுக்கிட்டு அப்படி தாயா இருக்கும் அப்படித்தான் இருக்கும் அயோயோ